இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது பன்னீர் குருமா. அந்த பன்னீர் குருமா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பன்னீர் குருமா வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வெறும் பாத்திரத்தில் வந்து அரை மூடி தேங்காய் துருவி இதில் சேர்த்துருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பட்டை, கிராம்பு வந்து 3 கிராம்பு சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து 10 முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அது சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ லாஸ்ட்டாக என்ன பண்ண போகிறோம், இது ஃபுல்லாக எண்ணெய் சேர்க்காம வெறும் பாத்திரத்தில் வறுத்துக்கிட்டு இருக்கேன். லாஸ்ட்டாக வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து கசகசா சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே பாத்திரத்தில் வந்து தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நமக்கு காரத்துக்கு தகுந்தபடி பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அதை எடுத்திருக்கேன். நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. ரெண்டாக கீறிட்டு போடணும், இல்லாட்டி வெடிக்கும். இதை வந்து நல்லா வதக்கிடணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கலர் வருது இல்லையா, இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடணும். இதை என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மிக்சி ஜாரில் போட்டு எடுக்க போகிறோம். இப்போ வந்து இது நமக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடணும். நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு பூண்டு இருக்கு இல்லையா, ஒரு பூண்டு பல் வந்து உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பச்சை மிளகா வதக்கணும் இல்லையா, அதே இதில் இன்னும் கொஞ்சம் அதே பாத்திரத்தில் வந்து இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கல்பாசி, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சோம்பு, இலை, ஒரு பூ சேர்த்துருக்கேன். இது எல்லாம் உங்களுக்கு தெரியணுங்கிறக்காண்டி தான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். 2 பெரிய வெங்காயம் வந்து இதில் கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம பூண்டு வந்து உரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வதக்குனதுக்கப்புறம் இதுக்கு தக்காளி வந்து 4 சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக 4 தக்காளி சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை வந்து இதில் சேர்க்க போகிறோம். நல்லா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். இப்போ வந்து இந்த குருமா வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். அதுக்காக தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாம். நான் இப்போ வந்து சும்மா அந்த பாத்திரம் கழுவுறோம் இல்லையா, இந்த இருக்கு இல்லையா, அதில் மாத்திரம்தான் நான் ஊற்றியிருக்கேன். உங்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கோங்க. இது வந்து நல்லா திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஒரு 10-15 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். ஏன்னா நமக்கு திக்காக இருக்கணும். தண்ணி மாத்திரம் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம்னா, இது நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நான் வந்து ஒரு பேக்கெட்டுக்கு பன்னீர் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு தான் நான் உங்களுக்கு கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு பேக்கெட் பன்னீர் இருக்கு இல்லையா, அதை வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நம்ம குட்டியாக கட் பண்ணியிருக்கோம் இல்லையா அந்த பன்னீர், இதை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். லைட்டாக பொன்னிறமாக வந்தால் போதும். இதை பொரிச்சிட்டு என்ன பண்ண போகிறோம்னா, டைரெக்டாக பச்சை தண்ணி இருக்கு இல்லையா, அதில் சேர்க்க போகிறோம். ஏன்னா சாஃப்டாக ஆகிறதுக்காக.
இப்போ பொன்னிறமாக பொரித்து எடுத்துட்டேன். இதை வந்து பச்சை தண்ணியில் சேர்த்துருக்கேன். சேர்த்து எடுத்து வச்சிடலாம். தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து குருமா வந்து நமக்கு நல்லா திக்காயிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, பொரிச்சு வச்சுருந்தோம் இல்லையா பன்னீர், அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையெல்லாம் பார்க்கணும்.
இல்லைன்னா
உங்களுக்கு வந்து பன்னீர் வந்து சாஃப்டாக இருக்காது. இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து என்ன பண்ண போகிறோம்னா, கொத்தமல்லி தழை இருக்கு இல்லையா, அதை குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட பன்னீர் குருமா ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம அந்த பச்சை தண்ணியில் பொரித்து சேர்க்குறோம் இல்லையா, அதெல்லாம் சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.